ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 9.5 ஏக்கர் வந்து செம்மண் பூமி நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. நிலத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஒன் சைடு வந்து நமக்கு ஃபென்சிங் வந்துடுதுங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபென்சிங் பண்ணிக்கணும். மரங்கள்னு பொறுத்தளவுக்கு ஒரு 110 தென்னை மரங்கள் வந்து இதில் பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே லைன் மரங்க தாங்க. ஹைப்ரிடு நாடு எல்லாமே கலந்து தான் பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்க. போரை பொறுத்தளவுக்கு 2 இருக்குங்க. ஒன்று சப்பு, ஒன்று கம்ப்ரஸருங்க. வீடு ஒன்று வந்துடுது, மோல்டு வீடு நமக்கு. ஸோ கேணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு கருங்கல்லே வச்சு நமக்கு அருமையாக ஃபினிஷிங் பண்ணி சுற்று வச்சு நமக்கு கேணி வந்து இருக்குங்க. கேணியை பொறுத்தளவுக்கு 20 முழம் கேணிங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள கேணி. போரை பொறுத்தளவுக்கு நல்லா வலுவான போர் போட்டிருக்காங்க. அதனால் கேணிக்கு வந்து நமக்கு டேரெக்டாக சப்ளை ஆயிடுது. இந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னா மோட்ரு, கம்ப்ரஸரு, ஸ்டார்ட்ரு, இது போக கேட்டு எல்லாமே அப்படியே ஒட்டுக்கா அப்படியே நமக்கு சேல்ஸ் சொல்லியிருக்காங்க. சதுரமான பூமிங்க. தென்னை மரம் இதெல்லாம் வச்சு நம்ம டெவலப் பண்ணி வச்சுக்கிறனாலும் நல்ல ஒரு சாய்ஸுங்க. அல்லது வந்து சேல் பண்ணுறதுக்கும் அது ஒரு நல்ல லேண்டுங்க. இது ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏக்கர் வந்து 26 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வந்து திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் அழகாபுரி அப்படின்ற வில்லேஜில் இருக்குதுங்க இந்த லேண்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களோட நிலங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை ஏதாவது சந்தேகம்னா காண்டாக்ட் பண்ணி டீல் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.